முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பங்கேற்று நிகழ்ச்சியினை துவங்கி வைத்தார். முன்னதாக ராணிப்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட வார்டு பகுதிகளுக்கு வழங்கப்படும் குடிநீரை ஆய்வு செய்த குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் குடிநீர் தரத்துடன் இருப்பதை ஆட்சியர் முன்னிலையில் உறுதிப்படுத்தினார். மேலும் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு கருத்துக்களை தெரிவிக்கும் வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்துறையினர் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவை சார்ந்த பெண்கள் இணைந்து நடத்திய மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கொடியசைத்து தொடங்கி வைத்ததோடு விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார். இந்த விழிப்புணர்வு பேரணி முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தொடங்கப்பட்டு நவல்பூர், ராணிப்பேட்டை போன்ற முக்கிய சாலைகளின் வழியாக நடைபெற்று பின்னர் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே நிறைவு பெற்றது. நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை நகர்மன்ற தலைவர் சுஜாதா வினோத், ராணிப்பேட்டை நகர்மன்ற துணைத் தலைவர் சீமா ரமேஷ் கர்ணா மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய நிர்வாக பொறியாளர் பர்குணன், உதவி நிர்வாக பொறியாளர் குமரவேல், பொறியியலாளர் ஜெயப்பிரியா, பங்கஜவல்லி மற்றும் அலுவலர்கள் சிலர் கலந்து கொண்டனர்.
ஸ்லோகன் சொல்லுங்கம்மா, ஸ்லோகன் சொல்லுங்க, பேப்பர்ல கொடுத்துக்கிற மாதிரி.